ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு கதையோட தான் வந்திருக்கோம். கண்டிப்பா அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட் பாக்ஸ் எம்டியா தான் இருக்கு, கமெண்ட் தட்டி விடுங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் தன்னுடைய பதினெட்டு வயசு வரைக்கும் வெறும் தோல்வி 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 தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தவன், தன்னுடைய தோல்வினாலேயே துவண்டு போன ஒருத்தவன் இருபத்தி ஓராவது வயசுல தன்னை நேசிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காண்டி கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சில பேர் வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்கள் கிடைச்சிருக்குது. அந்த ஒரு மாற்றத்துக்காக வேண்டி கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணி நிறைய பிசினஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் பொழுது திரும்பவும் அவனுக்கு தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கிறான். பண்றதெல்லாம் பிசினஸ் நட்டம் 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 நட்டம்னு போய்கிட்டு இருக்கு. கட்டுன மனைவியும் பெத்த பிள்ளையும் ரெண்டு பேருமே அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாம, வாங்கின கடனுக்காக வேண்டி, வாழ்ந்த வாழ்க்கைக்காக வேண்டி ஒண்ணும் பண்ண முடியாம தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு முடிவை தேடி போகும் பொழுது தன்னுடைய அறுபத்தஞ்சாவது வயசுல அவர் தற்கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தற்கொலைக்காக வேண்டி போகும் பொழுது ஒரு நிமிடம் அவர் யோசிச்சு பாக்குறாரு, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்ற கட்டத்துக்கு வரும் பொழுது அந்த ஒரு நிமிஷத்துல அவரு அவங்க அம்மாவுக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் வந்து செஞ்சு கொடுத்த ரெசிபி அவருக்கு ஞாபகம் வருது. அவங்க அம்மா இவரு ரெண்டு பேரும் சேர்ந்த ரெசிபி ஞாபகம் வருது. ஸோ அப்ப அதை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்யறதுக்காண்டி அவர் முயற்சி பண்றாரு. முயற்சி பண்ணி செய்யும் பொழுது அந்த டேஸ்ட் சில பேருக்கு பிடிக்குது. அப்ப அதை கொண்டு போய் ஒரு கடையில கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்ப கொடுக்கும் பொழுது அந்த கடையில அந்த ரெசிபியை வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க. ஆனா அதுக்கு அடுத்த வாட்டி அவங்களுக்கு அது வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. திரும்பவும் அவர் என்ன பண்றாரு, அடுத்து இன்னொரு கடைக்கு போறாரு, கொடுக்குறாரு, வாங்குறாங்க, திருப்பி வேண்டாம்னு சொல்றாங்க. இப்படியே அவர் தொடர்ந்து ஒரு கடை இல்ல, ரெண்டு கடை இல்ல, ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, நூறு, நூறு இல்ல, ஐநூறு இல்ல, ஆயிரம் இல்ல, ஆயிரத்தி பத்தாவது கடைக்கு அவர் போறாரு. அந்த கடையிலேயே வேணான்ட்டாங்க. ஆனா ஆயிரத்தி பதினோராவது கடைக்கு அவர் போகும் பொழுது அப்பதான் அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த கடை பூட்டுற நிலைமையில இருக்கும் பொழுது இவரோட கறியை, அவரோட அந்த ரெசிபியை சிக்கனை வந்து வாங்குவோம் அப்படின்னு ஆசைப்பட்டு என்னதான், ஏன்னா இந்த கடை பூட்ட போற நிலைமையில இருக்கு, இவரு வாழ்க்கையை வெறுத்து போன நிலைமையில இருக்கிறாரு. அப்ப அந்த கடையில வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இந்த நேரம் தான் மக்கள் அந்த ரெசிபியை ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா அவரோட அந்த மூட போற பிசினஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இவரோட வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா உயரும் பொழுது அப்ப அவங்க இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்றாங்க, இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்றாங்க. இந்த மக்களுக்கு ரொம்ப அந்த ரெசிபி பிடிக்க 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 அப்ப அவரு தன்னுடைய அந்த ப்ராடக்டை, அந்த ரெசிபியை அவர் அந்த கடைக்கு விற்கும் பொழுது ஒரே ஒன்று தான் கேட்டிருக்காரு. இருநூறு மில்லியன் டாலருக்கு அவர் விற்கிறாரு. விற்கும் பொழுது ஒன்னே ஒன்று தான் அவர் கேட்டாரு, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அதுல என்னோட முகம் மட்டும் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது இன்னைக்கு அந்த ஒரு ப்ராடக்ட் உலகம் பூரா எல்லாருக்கும் பிடிச்ச ரெசிபியா மாதிரி இருக்குது. அதுதாங்க கேஎஃப்சி. கண்டிப்பா அவர் அன்னைக்கு ஒரு நிமிஷத்துல அவர் மரணிச்சிருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேஎஃப்சி கிடைச்சிருக்காது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில தோல்விகள் தோல்விகள் தோல்விகள்னு போது நம்ம என்னைக்குமே வந்து தோல்வி போயிடக்கூடாது. தோல்விதான் அடுத்து வெற்றியை நோக்கி போற பாதை. ஏன்னா ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாடி ஒரு வெற்றி இருக்குங்கிறத நம்ம என்னைக்குமே நினைக்கணும். ஏன்னா அவன் அன்னைக்கு பதினெட்டு வயசுல அவன் வந்து கஷ்டப்பட்டு அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே தோல்வியை சந்திச்சவன், கட்டின மனைவி விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் சாகர் நிலைமைக்கு போய் தன்னுடைய தாய்க்காம் உதவி உதவி அந்த இதை வாங்கி அதை செஞ்சு இன்னைக்கு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெசிபியை கொடுத்துருக்காரு. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.